லார்ட். நேற்று கெஸ் who பார்ட்டில் நம்ம கேட்ட அந்த செயின்ட் யாருன்னா புனித கேத்ரின். எர்லி ஏஜஸ், அவங்களோட சிறு வயது வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அவங்க ஒரு விவசாய குடும்பத்தில் வந்து பிறக்கிறாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரு சின்ன விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டில் வந்து இவங்க 9வது மகளாக பிறக்கிறாங்க. மொத்தம் அவங்களுக்கு கூட பிறந்தவங்க 11 பேர். அதில் 9வது மகளாக பிறக்கிறாங்க. பிறந்து அங்கே வளர்ந்துட்டு இருக்கும்போது இவங்களோட 9 வயசில் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அப்போ இவங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. இவங்க எப்படி இவங்களுக்கு பழக்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டு இவங்களையும் இவங்களோட சகோதரியையும் வந்து அது கொஞ்சம் பாரிஸ் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஊரில் இருக்கக்கூடிய அவங்களோட அத்தை வீட்டுக்கு அனுப்புகிறாரு. அனுப்பி அங்கே போய் படிக்கிறதுக்கு, அங்கே வேலை செய்கிறதுக்கு அனுப்புகிறாரு. அங்கே போய் அவங்க விவசாய வேலையெல்லாம் நிறைய கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அங்கே நான் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு நாள் ஒரு கனவு வருது. அந்த கனவில் ஒரு குருவானவர் வந்து, மகளே, நீ வந்து நோயாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் உதவி செய்யணும். ஆனால் நீ வந்து இங்கே இருக்கிற என்னை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிற, சீக்கிரமாக வந்து என்னோட சேர்ந்துரு. ஆனால் நீ ஒரு நாள் வந்து என்னை சேருவ, அதுதான் கடவுளோட திட்டம், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இந்த இவர் யாருன்னு தெரியல இவங்களுக்கு. இவங்க அதை யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாரிஸில் வந்து ஒரு நாள் வந்து ஒரு சர்ச்சுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே வின்சென்ட் பாலோட சுரூபத்தை பார்க்குறாங்க. பார்த்ததும் அப்போ தான் இவங்களுக்கு தெரியுது வின்சென்ட் பால் தான் இவர் கூப்பிட்றாருன்னு. அங்கே வின்சென்ட் பாலோட ரிலிக் இருக்குது. அந்த ரிலிக் இவங்களுக்கு பல கலர்களில் தெரியுது. திடீர்னு சிகப்பாக தெரியுது, திடீர்னு மஞ்சளாக தெரியுது. அதை அவங்க சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து யாருமே அவங்க ஒத்துக்கலை. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து சிஸ்டராக படிக்கிறதுக்கு போய் சிஸ்டராக நோவிஷேட்டில் சேர்றாங்க. நோவிஷேட்டில் இருக்கும்போது தான் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியுது. அப்புறம் நோவிஷேட்டாலேருந்து அவங்க சிஸ்டராக ஆகும்போது இவங்களை வந்து ஒரு கான்வெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே முதியவர்களை பார்த்துக்கிறதுக்காக 40 ஆண்டுகள் இவங்க பணி செய்கிறாங்க. 40 ஆண்டுகளாக அந்த வயதான முதியவர்கள் பார்க்குறாங்க. அதனால தான் இவங்க வந்து patron saint for senior citizens இந்த அம்மா. அவங்க வந்து ஆக்சுவலி 1830ஆம் ஆண்டு மதர் மேரியை பார்க்குறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் மதர் மேரியோட அந்த விஷன் பார்க்கும்போது அவங்க மதர் மேரி அவங்களுக்கு அந்த டாலரை பற்றி, மிராக்குலஸ் டாலரை பற்றி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதில் என்னெல்லாம் இருக்கணும், முன்பகுதியில் மாதா நிற்கிறது, அதில் ஒரு ஸ்காப்புலர் இருக்கிறது, அப்புறம் என்ன வேர்ட்ஸ் இருக்கணும், பின்பக்கத்தில் 12 நட்சத்திரங்கள், ஒரு எம்மு மாதிரி வந்து அதில் ஒரு சிலுவை வரணும், 2 இதயங்கள் இருக்கணும், அதில் ஒரு இதயத்தில் வாளால் குத்தி இருக்கணும், இந்த உருவம்லாம் பதிக்கணுன்றதை அவங்களுக்கு சொல்கிறாங்க. இதை போய் அவங்க ஒரு ஃபாதர்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க ஒரு ஆன்மக்குருக்கிட்ட சொல்கிறாங்க, மாதா சொல்ல சொல்கிறாங்க, அதனால் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஆன்மக்குரு நம்பலை. அதுக்கப்புறம் வந்து நம்பி அதை போய் ஆயர்கிட்ட சொல்லி அப்ரூவல் வாங்கி அந்த சுரூபத்தை இது பண்ணி ஃபேமஸான புனிதை. இவங்க உடல் வந்து இன்னும் அழியாமல் இருக்குது. எப்போனாலும் நம்ம போய் இத்தாலியில் ஃப்ரான்ஸில் இருக்க சர்ச்சில் அவங்கள பார்க்க முடியும். Praise the Lord.